அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமா ஒரு தலைப்புல பேசுவோம் அப்படின்னு விருப்பப்பட்டேன். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு சீமான் அண்ணன் ஆட்சியில் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி தான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, என்ன தம்பி செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் பத்தி பேசுறீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்பயும் பனங்கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் தான் வந்து பத்தி பேசுவீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கான விடையை நான் சொல்லிடுறேன். அதுவும் வேணும், இதுவும் வேணும். அதாவது இந்த வேளாண்மை, இயற்கை வேளாண்மையும் வேணும், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் வேணும். சரி, இதுக்கு எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, பெருந்தொற்று வந்து எல்லாரும் வீட்டில் இருந்தப்ப நான் என்ன பண்ணேன், சரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிப்போம் அப்படின்னு ஒரு 6 மாதங்கள் இங்க அமெரிக்கால வார இறுதியில எனக்கு வந்து வகுப்புகள் இருக்கும். இங்க இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் வந்து எனக்கு வந்து பட்டம், அதாவது ஒரு இது கொடுத்தாங்க, ஒரு 6 மாதம் நான் பயிற்சி பெற்றிருக்கேன் அப்படின்ட்டு. சரி, அப்போ அதை உட்காந்து படிப்போம் அப்படின்னு அந்த 6 மாதங்கள் வார இறுதியில உட்காந்து செயற்கை நுண்ணறிவு படித்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு இதுவும் செயற்கை நுண்ணறிவுல படிச்சு வச்சிருக்கேன். ஆனா அதுல வேலை செய்யல, ஆனா எனக்கு படிச்சு வச்சிருக்கேன் ஓரளவுக்கு. அது கருத்து என்ன, கோட்பாடு என்ன அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். எதனால அதை தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன்? ஏன்னா இனிமேல உலகத்துல எல்லா இடங்களிலும் செயற்கை நுண்ணறிவு சரியான முறையில் பயன்படுத்தப்படும். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் செயற்கை நுண்ணறிவு, we are just scratching the surface அப்படிம்பாங்க. அதாவது சும்மா மேல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் வருடங்கள் ஆக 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 இந்த செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய அளவு எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்படும். அப்ப உலகத்துல நம்மள இது இப்படி இருக்க போது, இதற்கான தேவை அதிகரிக்க போகுதுன்னா அது என்ன அப்படின்னு படிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் எனக்கு இருந்துச்சு. கல்லூரியில கூட இப்படி படிக்கல. ஆனா எனக்கு அந்த 6 மாதங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், படிச்சேன். சரி, அப்ப அந்த 6 மாதங்கள் நான் அதை பயிற்சி பெற்றப்ப எதனால பயிற்சி பெற்றேன்னா, ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம், இன்னொன்னு சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்து அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா யாரோ ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பேசுறாரு செயற்கை நுண்ணறிவை பத்தி, அண்ணன் ஆட்சியில அதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னா எப்படி அதை பயன்படுத்துறது அப்படின்னு ஓரளவுக்காச்சும் நம்மளுக்கு அதை பற்றி அறிவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் நான் படிச்சதுக்கான முக்கியமான காரணம். இப்ப செயற்கை நுண்ணறிவுனா என்ன அர்ஜுன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதற்கான விளக்கம் நான் கொடுக்க கூடாது. ஆனா மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஒருத்தவங்க தமிழ்நாட்டுல இதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு அவங்க கொடுத்த விளக்கத்தை வச்சு. யார் அப்படின்னா நம்ம ஐயா இளையராஜா அவங்க தான், இசைஞானி இளையராஜா அவங்க தான். தங்கச்சி அசோகவர்தினி நினைக்கிறேன் இல்லையா, தந்தி தொலைக்காட்சியில் அவங்க வந்து செயற்கை நுண்ணறிவை பத்தி ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தா ஐயா வந்து தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு பொது உடைமைவாதி, கம்யூனிஸ்ட் அப்படின்றத நிறைய நேரங்கள்ல அவங்க விளக்கங்கள் வந்து எனக்கு தெரியும், காண்பிக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அதாவது செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது கிடையவே கிடையாது. அறிவு அப்படின்றது இயற்கையான முறையில நம்மளுக்கு வர்றது கிடையாதுன்னு இளையராஜா அவங்க சொன்னாங்க. அது உண்மைதான். ஏன்னா நம்ம குழந்தைய பிறந்து இந்த மண்ணில் விழறோம் இல்லையா, விழுந்தோன்னே நம்ம வந்து எனக்கு அறிவு வந்துருச்சு அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. குழந்தை திருஞான சம்பந்தர் கிடையாது எல்லாரும் இல்லையா. அப்ப நம்ம வளர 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 அந்த அறிவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருது. எப்படி? நம்ம புலன்கள் மூலமா நம்ம பார்க்கிறோம், பேசுறோம், கேட்கிறோம், இதன் மூலமா நம்மளுக்கு வர அறிவு ஒண்ணு.
அடுத்தது அனுபவத்தினால ஏற்படுகின்ற அறிவு. இன்னொன்னு நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க, அதனால் ஏற்படுகின்ற அறிவு. இதையெல்லாம் தாண்டி படிக்கிறது, நம்ம நிறைய படிப்போம், படிக்கிறத வச்சு நம்மளுக்கு ஏற்படுகின்ற அறிவு நம்ம சிந்தனை திறன், இதுதானே. அப்ப நம்ம பிறக்கிறப்ப நம்மளுக்கு அறிவு கிடையாது. ஆனா நம்ம இந்த உலகத்தில் வளரும் பொழுது நம்மளுக்கு அறிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேருது இல்லையா? இப்ப தமிழர்கள் அறிவானவர்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வரும். இப்ப நம்மளை திட்டுறதுக்கு நிறைய கோஷ்டிங்க இருக்காங்க, அதுக்குள்ளார போவேணா. ஆனா அருமையான ஒரு நூல் ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். அந்த நூலை நீங்க வாங்கி படிச்சீங்கனாலே தமிழ் மொழியில் அறிவு எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு ஐயா ஒருத்தவங்க நூல் எழுதியிருக்காங்க. அது என்ன நூல் தெரியுமா? இந்த நூல் தான், அறிவு பற்றிய தமிழரின் அறிவு, ஐயா சி மகேந்திரன் எழுதிய நூல். 232 பக்கங்கள் இந்த நூல். ஆனா இது கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் கொண்ட ஒரு நூலுக்கு எடைக்கு சமமானது. என்னன்னா, இந்த நூலை வாங்கி நான் படிச்சப்ப எனக்கு என்னடா இவ்வளவு அறிவாளிகள்லாம் நம்ம கூட இருக்காங்களான்னு வியந்து போயிட்டேன். சீமா நான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு நூல் எடுத்து திருப்பி பாக்குறப்ப தான் நம்மளுக்கு எவ்வளவு தூரம் ஒண்ணுமே தெரியலன்னு. அதுதான் எனக்கு இருந்துச்சு. அப்ப ஐயா இந்த சி மகேந்திரன் அவர்கள் பொது உடைமைவாதி தான் ஐயாவும், தமிழரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவருக்கு வாய்ப்பெல்லாம் கொடுக்காம வச்சிருக்காங்க கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள். இவங்க வந்து எழுதின இந்த நூலை வாங்கி படிச்சீங்கனாலே தமிழர்கள் அறிவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், சரியா? அப்ப தமிழர்களோட இந்த வரலாற்று ரீதியான அறிவை பத்தி இந்த நூலை படிச்சா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு வருவோம். ஐயா இளையராஜா சொன்னதுதான் உண்மை. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கணினி இருக்கும், மென்பொருள் இருக்கும், சரிங்களா? இந்த கணினியும் மென்பொருளும் அறிவு அப்படின்றது ஒண்ணும் கிடையாது இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த கணினி மென்பொருள் மாடல் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து பயிற்சி கொடுப்போம். இப்போ ஒரு சிறு குழந்தை உங்க வீட்டுல பிறக்குதுன்னு வச்சுங்களேன், பிறந்து இருக்காங்க அப்படின்னா நீங்க எப்படி அவங்கள வளர்ப்பீங்க? அப்ப நீங்க வந்து ஒரு யானையை பத்தி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, கண்ணு குட்டி இங்க வாடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு யானை அப்படின்றத விட புகைப்படத்தை காமிப்பீங்க, இல்ல தொலைக்காட்சியில காமிப்பீங்க. பாத்தியா யானை எப்படி இருக்கு, அதுக்கு தும்பிக்கை இருக்கு, தந்தங்கள்லாம் இருக்கு அப்படின்னு காமிப்பீங்க. அப்புறம் காது ரொம்ப பெரிதா இருக்கு அப்படின்லாம் காமிப்பீங்க, சரியா? அப்ப அந்த குழந்தையோட மனதுல மூளையில வந்து யானைனா இப்படிதான் இருக்கும், அந்த வரி வடிவம் இப்படிதான் இருக்கும், யானைக்கு தும்பிக்கை இருக்கும், யானைக்கு தந்தம் இருக்கும், பெரிய காதுகள் இருக்கும் அப்படின்னு யானையை பற்றிய ஒரு உருவம் வந்து உங்க குழந்தையின் மூளையில ஒரு இடத்துல போய் எங்கேயோ சேமிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? பல வாட்டி அதை யானையை பார்க்கும். இப்போ ஒரு வேளை நீங்க ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த யூடியூப்ல கார்ட்டூன்னு சொல்றாங்களே, கார்ட்டூனோ இல்லை இந்த அனிமேஷனோ, இந்த யூடியூப்ல குழந்தைகள் பாடல்கள். அப்ப ஒரு யானை வந்து சிகப்பு நிறத்துல இப்படி பின்பக்கமா வருது, அப்படியே தலை கீழே வந்து யானை இப்படி வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். ஆனா அந்த குழந்தை அதை பார்த்துச்சு அப்படின்னா சிகப்பு நிறத்துல முதல்ல யானை இருக்காது. ஆனா இந்த யானை வந்து சிகப்பு நிறத்துல இருக்கு, யூடியூப்ல பாக்குற யானை பின்பக்கமா இப்படி திரும்பி இருக்கு, அப்படியே தலைகுப்புற இருக்கு, அதுவுமே கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு குழந்தை என்ன பண்ணுனா அப்பா யானை அப்படின்னு சொல்லும். ஏன் அப்படி? ஏன்னா நம்ம காண்பித்த யானை எல்லாமே ஒரே ஒரு நிறத்துலதான் இருக்கு. ஆனா அது எல்லாம் சரியான முறையில நடந்து வருது. ஆனா இந்த இது வந்து மாறி இருக்கு, அப்படியே தலைகீழா இருக்கு யானை, சிகப்பு நிறத்துல இருக்கு. இருந்தாலும் அந்த வரி வடிவத்தை வைத்து அதுக்கு தெரிஞ்சிடும் அந்த மூளையில இது ஒரு யானையின் உருவம் அப்படின்னு உடனே யானை அப்படின்னு சொல்லுது. அப்ப இது சொல்லுதுல, இதை தான் செயற்கை நுண்ணறிவு பண்ணும். இதை நான் ரொம்ப இலகுவா உங்களுக்கு விளக்கி சொல்றதுக்காக நான் சொன்னேன். ஆனா செயற்கை நுண்ணறிவு இதை தாண்டி பண்ணும். இப்ப நம்மளோட மனித மூளை இருக்குல்ல, இந்த மனித மூளை இதை வைத்து தான் அவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவு AI, அதுக்கு கீழே மிஷின் லேர்னிங்னு ஒன்று, அதுக்கு கீழே இந்த ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூளையில இருக்கிற நியூரான்ஸை வச்சு வருது. அப்ப என்ன ஆகும்னா, ஒரு கணினிக்கு வந்து சிந்தனை திறன் ஏற்படுத்துறது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க்ஸ். அதே மாதிரி இந்த மாடல் ட்ரைனிங் அப்படின்றது. முதல் தடவை நம்ம பயிற்சி கொடுக்குறோம், சரிங்களா? ஒரு 1,00,000 புகைப்படங்களை காமிச்சு பயிற்சி கொடுக்குறோம். அப்படியே அது பார்க்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அதுக்கப்புறம் அது சரியான இடத்துல விடை தருது அப்படின்னு நம்ம பரிசோதிச்சு பார்ப்போம். சரியா இல்லையே இது அப்படின்ட்டு அதை மெருகேற்றுவோம். அப்ப திரும்ப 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 அதுக்கு பயிற்சி, ட்ரைனிங் அப்படின்னு சொல்றாங்க. அதை மாடலை ட்ரெயின் பண்றது அப்படின்னு. அப்ப ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்ப இது பார்க்க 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 ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடும்னா, மனித மூளையோட செயற்கை நுண்ணறிவு பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா, ஒரு 1000 மனித மூளைகளை இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க ஒரு மனிதனோட புகைப்படத்தை இதுக்கு காமிக்கிறீங்க. அந்த மனிதனோட புகைப்படத்தை நீங்க பல்வேறு விதமா சுத்தி கித்தி என்னென்னமோ போட்டு காமிக்கிறீங்க. அப்ப அது மனதுல தெரிஞ்சிடும். சரி, இப்படிதான் அதோட அந்த மூளையில வந்து தெரிஞ்சிடும், இது வந்து இந்த மனிதன் புகைப்படம் இப்படிதான் இருக்கணும். அவர் எங்கேயாச்சும் ஒரு பெரிய கூட்டத்துல நடந்து போறாருன்னா கூட செயற்கை நுண்ணறிவால நுட்பமா அந்த இடத்த மனுஷனை காமிச்சு அந்த இடத்துல ஒரு வட்டம் போட்டு காமிச்சிரும். புரியுதா? அப்ப மனிதர்களால் நம்ம தேட முடியாது. நம்ம உட்காந்து தேடிக்கிட்டு இருப்போம். ஒரு 100 பேர் 200 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க, நம்மளால சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. ஆனா செயற்கை நுண்ணறிவால அதை கண்டுபிடிச்சிட முடியும். அப்ப செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது இப்ப நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், இன்னும் பெரிய அளவுக்கு வரும். சரி, இப்ப இதனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப நான் உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமா சொல்றேன். சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க, அதாவது ஒரு காவல்துறையின் பங்கு அப்படின்றது குற்றம் நடந்த பிறகு போறது கிடையாது, குற்றமே நடக்காம தடுக்கிறது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அப்ப செயற்கை நுண்ணறிவை வச்சு இதை நம்மளால பண்ண முடியும். ஏன் தெரியுமா? செயற்கை நுண்ணறிவு கிட்ட இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லா அரசாங்க அலுவலகங்களையும் கோப்புகள் இருக்கு. இந்த கோப்புகள் எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணணும். என்னன்னா கணினி மயமாக்கணும். அதோட தரவுகள் எல்லாத்தையும் கணினிக்குள்ளார கொண்டு போகணும். இதையெல்லாம் நம்ம கொண்டு போயிட்டோம்னா அந்த தரவுகளை வச்சு இந்த செயற்கை நுண்ணறிவை பயிற்சி பண்றப்ப பயிற்சி பண்றப்ப பயிற்சி பண்றப்ப அது சொல்லும், இந்த பகுதியாங்க தமிழ்நாட்டுல இந்த பகுதியில ஒரு கடந்த 10 வருடங்களா இத்தனை குற்றங்கள் இந்த இடத்துல நடைபெற்றிருக்கு. அதனால வருகிற இப்போ உதாரணத்துக்கு ஜனவரி 2027ன்னு ஒரு தேதி எடுத்துக்கிட்டோம்னா டிசம்பர் 2026 அது வந்து சொல்லிடும், இந்த மாதிரி இந்த பகுதிகளில் தமிழ்நாட்டுல இந்த காலகட்டம் ஜனவரி மாதத்துல கடந்த 10 வருடங்களா இத்தனை நிறைய சிக்கல்கள் இருக்கு, குற்றங்கள் நடந்திருக்கு, இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா வச்சுங்கன்னா ஒரு 96% அக்யூரசி அப்படிம்பாங்க, நுட்பமா துல்லியமா சொல்றேன் அப்படின்னு. ஏன் 100% பண்ண முடியாதுன்னா அது செயற்கை நுண்ணறிவுக்கு சரி வராது. அப்ப செயற்கை நுண்ணறிவு என்ன சொல்றோம், நான் 96% என்னால சொல்ல முடியும் இந்த இடத்துல குற்றங்கள் இந்த மாதத்துல அதிகமா நடக்கும் அப்படின்னு. அப்ப குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் பழைய தரவுகள்லாம் பார்த்தேன், டேட்டாவெல்லாம், இந்த மாதத்துல இங்க குற்றங்கள் நிறைய நிறைய நடக்கும் அப்படின்னு காவல்துறைக்கு இது உதவ முடியும். உங்களால நம்ப முடியுதா? அப்ப காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்க, சரி அப்ப டிசம்பர் 2026 நம்ம வந்து தயாராயிடணும்ப்பா, இந்த இடத்துலப்பா நிறைய சிக்கல்கள் வருது, குற்றங்கள் நடக்குது, இந்த மாதத்துல ஜனவரி 2027 செயற்கை நுண்ணறிவு நம்மளுக்கு தகவல் சொல்லுது அப்படின்ட்டுருவாங்க.
அப்போ ஒரு குற்றம் நடப்பதற்கு முன்னாடியே அதை எப்படி தடுப்பது அப்படின்றத செயற்கை நுண்ணறிவு ப்ரெடிக்ட் பண்ணும். அது ஆங்கிலத்துல ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இப்ப எல்லா செயற்கை நுண்ணறிவும் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, AI is not 100% accurate, நீங்க பாத்துங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா 96% 95% நுட்பமா துல்லியமா சொல்லும் அப்படின்றதுக்காக. அப்ப சீமான் அண்ணன் நினைக்கிறது நம்மளுக்கு வந்து குற்றங்கள் நடக்காம அதுக்கு முன்னாடியே தடுக்கணும் அப்படின்றது. அதை செயற்கை நுண்ணறிவை நம்ம காவல்துறையில குற்றம் தடுப்புல நான் பயன்படுத்தணும்னா நம்மளால அதை பண்ண முடியும். மருத்துவமா சீமான் அண்ணன் ஆட்சியில அரசு மருத்துவத்துல நம்ம வந்து செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தணும். எப்படி? நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தரவுகளையும் எடுத்து நம்ம கொடுக்குறோம். அப்ப ஒருத்தர் வந்து அவரோட ரத்த பரிசோதனை போறாரு, அப்ப பாக்குறாங்க, மருத்துவர் பாக்குறாரு, இதெல்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னா அவர் சொல்லுவாரு, செயற்கை நுண்ணறிவுல தட்டி பார்த்தா இந்த மாதிரி உன் வயசுல இந்த மாதிரி நிறைய பேர் இப்படி இருந்தவங்களுக்கு 96% இந்த நோய் வந்திருக்கு, அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ரொம்ப அடிப்படையான விஷயங்கள், அடிப்படையான செயல்கள் வந்து நான் செயற்கை நுண்ணறிவு மூலமா சொல்றேன். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம செயற்கை நுண்ணறிவை சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சி ஒண்ணை நோக்கி போகும், சரிங்களா? இப்ப நீங்க ஒன்னே கேட்கலாம், என்ன தம்பி கருப்பட்டி பேசுறீங்க, வெல்லம் பேசுறீங்க, இயற்கை வேளாண்மை பேசுறீங்க, செயற்கை நுண்ணறிவும் பேசுறீங்க அப்படின்னா இது ரெண்டும் தான் உலகத்தை நம்மள மாற்றி அமைக்க போகுது. யார்கிட்ட அதிகமான வேளாண் விளைநிலங்கள் இருக்கு, அதுல இயற்கை வேளாண்மை யாரால நல்லா பண்ண முடியும், ப்ரொடக்டிவ் அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸ், நல்ல நல்ல அருமையான வேளாண் விளைநிலங்கள், நீர், சுத்தமான நீர், இதை வச்சு எப்படி யார வேளாண்மை பண்றது. இது அதே மாதிரி அதே நாடு எப்படி இந்த செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்த போறாங்க தன் நாட்டின் வளர்ச்சிக்காக அப்படின்றதுதான் இந்த உலகத்துல நம்மளை வந்து எது பெரிய சக்தியாக மாறப்போகுது அப்படின்றத தீர்மானிக்க போகின்றது. இது நடக்கும் நடக்கும். இது தஞ்சாவூர் கல்வெட்டுல கூட நீங்க வெட்டி வச்சுட்டு உட்காந்துக்கலாம் பக்கத்துல, சரி கவுண்டமணி என்ன சொல்ற மாதிரி. அப்ப செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது ஒரு நாட்டை சரியான முறையில் எடுத்துட்டு போகும். இதுல சில சிக்கல்கள் என்ன இருக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வேலைகள் போகும். ஏன் அப்படின்னா கோடு அடிக்கிற மென்பொறியாளர்கள்லாம் அந்த கோடெல்லாம் இதுவே அடிச்சு எல்லாம் டெஸ்டிங் எல்லாம் பண்ணி பரிசோதிச்சு நம்ம கிட்ட கொடுத்துரும். அப்ப நிறைய பேர் பண்றாங்க, ஒரு 20-30 பேர் பண்ற கோடிங் வேலையை செயற்கை நுண்ணறிவு கத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் கோடு அடிக்கணும் அப்படின்னா இப்பெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, அது ஏற்கனவே நிறைய போயிட்டு இருக்கு. செயற்கை நுண்ணறிவை நம்மளுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துரும். அப்ப நீங்க பாருங்க, ஒரு முதலாளித்துவ முதலாளி என்ன நினைப்பாரு, எதுக்கு இவங்களுக்கு நம்ம ஊதியம் கொடுக்கணும், இவங்க தீபாவளிக்கு பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் விடுமுறை கேட்கறாங்க, ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு வாரம் விடுப்புல போறாங்க குடும்பத்தோட, மனைவி குழந்தைகளோட நான் ஊர் சுத்தணும்னு சுத்துறாங்க. அதையெல்லாம் இந்த செயற்கை நுண்ணறிவு பண்ணாது. அப்ப இவங்க எல்லாத்தையும் நீக்கிட்டு நான் ஒரே ஒரு ஆளை வச்சு இந்த செயற்கை நுண்ணறிவை வச்சு நான் வேலையை முடிச்சிடுறேன் அப்படின்னு தான் இனிமேல எல்லாரும் நினைப்பாங்க. அது நடக்கவும் போகுது. அப்ப இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா நம்ம எல்லாருமே செயற்கை நுண்ணறிவு படிக்கணும். அப்ப நீங்க பொறியாளரா மென்பொறியாளரா இந்த மாதிரிலாம் வர போறீங்க அப்படின்னா இனிமேல நீங்க செயற்கை நுண்ணறிவை படிச்சாதான் உங்களுக்கு வேலை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், சரிங்களா? அப்ப செயற்கை நுண்ணறிவு எந்த அளவுக்கு உலகத்தை மாற்ற போகின்றது அப்படின்றது உங்களுக்கு புரியுது. எல்லா செயலிலையும் நீங்க பயன்படுத்துற எல்லா விதத்திலையுமே செயற்கை நுண்ணறிவு இனிமேல உங்க கூட இருக்கும். அதை நம்மளால நீக்கவே முடியாது. அப்ப நாம அதை கண்டு பயப்படாம அதை எப்படி நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்க போறோம் அப்படின்றத நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதாவதுங்க, ஒரு நாட்டை வந்து அறிவாளிகளை கொண்டு நம்ம கட்டி அமைக்கணும், நேர்மையாளர்களை கொண்டு நம்ம கட்டி அமைக்கணும். அப்ப அறிவாளிகளையும் நேர்மையாளர்களையும் வைத்து நம்ம கட்டி அமைச்சோம் அப்படின்னா அந்த நாடு வளரும், சரிங்களா? தமிழ்நாடு அப்படிதான் கட்டி அமைக்கப்படும். அப்ப யாருக்கு அறிவு இருக்கு, இந்த அறிவை நீங்கள் எப்படி தமிழ்நாட்டிற்கும் தமிழ் இனத்திற்கும் மக்களுக்கும் நீங்க பயன்படுத்த போறீங்க? அப்ப நம்ம பண்றதை பார்த்து மற்ற மாநிலங்களும் இந்தியால பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப இந்தியா அப்படின்ற நாடும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஒண்ணு பெறும். உங்களுக்கு புரியுதுன்னு நான் நம்புறேன். அப்ப நீங்க எல்லாம் படிக்க என்னது ஆடு மாடு மேய்க்க சொல்றீங்க, பணங்கள் இறக்க சொல்றீங்க, அதுவும் பண்ணணும். அதுதான் சொல்றேன், அதுவும் பண்ணணும். அதே மாதிரி சீமான் ஆட்சியில அறிவை கொண்டு ஒரு நாட்டை நாங்கள் வந்து கட்டி அமைப்போம். அப்ப நம்ம கிட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த செயற்கை நுண்ணறிவு எல்லாம் படிச்சு வச்சிருக்கோம். என்னன்னா இதுல வேலை செய்யாம இருக்கேன்னு ஒரு வருத்தம் ஒன்று இருக்கு. ஆனா அது அண்ணன் ஆட்சியில அது கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு நான் நம்புறேங்க. சரிங்க, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.